Oviya Bigg Boss நிகழ்ச்சி முடியறதுக்கு முன்னாடியே மக்கள் மனங்களை வென்று பிக் பாஸ் நிகழ்ச்சியில இருந்து வெளியே வந்துட்டாங்க. ரசிகர்களை பொறுத்தவரை Oviya தான் Bigg Boss winner. Bigg Boss போட்டியாளர்களில் ஒருவராக கலந்துக்கிட்ட காமெடி நடிகை ஆர்த்தி Oviya வெளியேறுவதற்கு சில வாரங்கள் முன்னாடியே மக்களால் பிக் பாஸ் வீட்டில் இருந்து வெளியேற்றப்பட்டாங்க. ஆனால் அவங்க பிக் பாஸ் வீட்டில் இருக்கும்போது ஓவியாவுக்கு ஆப்போசிட்டாக தான் இருந்து வெளியே வந்ததுக்கு அப்புறம் தான் உண்மையை தெரிஞ்சுக்கிட்டாங்க. Oviya மட்டும் இல்லாமல் ஜூலியோட சண்டை, சக்தி கூட கருத்து வேறுபாடுன்னு அவருக்கும் பிக் பாஸ்ல பல பிரச்சனைகள் இருந்துச்சு. இந்த நிலையில சமீபத்தில் ஒரு பத்திரிகைக்கு பேட்டி கொடுத்த ஆர்த்தி, வெளியே வந்ததுக்கப்புறம் மக்கள் என் மீது வச்சிருந்த கோபத்தை புரிஞ்சுக்கிட்டேன்னா அந்த கோபத்தையும் ஏற்றுக்கிட்டேன். நான் Oviya கிட்ட நடந்துக்கிட்ட விதம் தப்பு தான். எனக்கும் போலியா இருந்தால் பிடிக்காது. சரியோ தவறோ உண்மையாக இருக்கணும். அதனால தான் நான் ஜூலியை கடைசி வரைக்கும் ஏற்றுக்கல. எனக்கு பிக் பாஸ் வீட்டில் நமிதாவும் ஓவியாவும் தான் ரொம்ப பிடிக்கும். Oviya கிட்ட நான் பேசினதுக்கு அப்புறம் தான் எனக்கு அவங்களுடைய உண்மை நிலை தெரிஞ்சுது. Oviya வெளியே தன்னை தைரியமானவங்க மாதிரி காட்டினாலும் அவங்க மனசளவில் வெகுளியானவங்க, ஒரு குழந்தை மாதிரி அன்புக்காக ஏங்குறவங்க. அவரை யாரும் சரியாக புரிஞ்சுக்கல, அதான் பிரச்சனை. அவங்களுக்குன்னு யாரும் இல்லை, தனியாக தான் இருக்காங்க. என் மனசாட்சிப்படி சொல்லணும்னா Oviya தான் பிக் பாஸ் வின்னர். மக்கள்கிட்ட ஜெயித்ததும் அவங்க தான்னு சொன்னாங்க. மேலும் இது போன்ற வீடியோக்களை பார்க்க எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.